இப்போ அன்புன்னா என்ன அப்படின்னா, இப்போ அன்பாக பேசுகிறது, அடிக்கிறதெல்லாம் அன்பு இல்லையா, திட்டுறது அன்பு இல்லையா? அதுவும் அன்பு தான். அன்பின் தன்மை தான் அப்படி இருக்குது. திட்டுறது, இப்போ ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய அடிக்கிறாங்க அப்படின்னா அது பேர் அன்பு இல்லையா? அதுவும் அன்பு தான். திட்டுறாங்க, அதுவும் அன்பு தான். அன்பு வந்து அன்போட தன்மை என்பது எப்படி இருக்குன்னா மென்மையாகவும் இருக்கும், வன்மையாகவும் இருக்கும், சில டைமில் சுகமாக இருக்கும், சில டைமில் வலிக்கும். எல்லாமே அன்பு தான். அன்புங்கிறது தடவி கொடுக்குறது மட்டும் அன்பு கிடையாது. ஒரு அம்மா தடவியும் கொடுப்பாங்க, அடிக்கவும் செய்வாங்க, திட்டவும் செய்வாங்க செய்வாங்க. அப்போ எல்லாமே அன்பு தான். அன்போட தன்மை தான் அப்படி இருக்குது. அதனால் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா திட்டுறது அடிக்கிறதுலாம் அன்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அதாவது அக்கறையோடு அடித்தா, அக்கறையோடு திட்டினாக்கா, ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல நோக்கத்தோடு திட்டினால், நல்ல நோக்கத்தோடு அடித்தால் அது அன்பு தான். அது அது பாசம். தடவி கொடுக்கணும், எப்போ பார்த்தாலும் தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் அன்பு பாசம் அப்படி கிடையாது. நல்ல நோக்கத்தோடு, இப்போ கெட்ட நோக்கத்தோடு அழிக்க வேண்டும், ஒருத்தரை அழிச்சிடணும், ஒருத்தரை கெடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் திட்டுற திட்டுறோம், கெடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நல்ல வார்த்தைகளை சொன்னாலும் அது அன்பு கிடையாது. ஒருத்தரை கெடுக்கணும், ஒருத்தரை வந்து ஒருத்தரை வந்து நாசம் பண்ணிடணும், அவங்க வாழ்க்கையை நாசமாக்கணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அப்படியே தடவி கொடுக்குறீங்கன்னு வச்சிங்க, செல்லம் கொடுக்குறீங்கன்னு வச்சிங்க. அப்போ அந்த அன்பு அந்த அன்பு வந்து செல்லம் கொடுத்தா தான் அவங்க நாசமாக சரியாக வாழ மாட்டாங்க, நல்லா நல்ல மாதிரி இருக்க மாட்டாங்க. அதாவது ஒருத்தர் கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் நல்ல வார்த்தையை பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னா அதுவும் அன்பு கிடையாது. அதனால் ஒருத்தரை வந்து கெடுக்கணும்னு நினைக்காம நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் திட்டுனாலும் அது அன்பு தான். திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி அது அன்பு தான். நல்லா அந்த நோக்கம்தான், நோக்கம் என்னவாக இருக்கிறது அதுதான் வந்து அங்கே அன்பு. அதே நேரத்தில் வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி சூடு வைக்கிறாங்க சில அம்மா, அது அன்பு கிடையாது. அது வந்து உண்மையிலே அன்பு கிடையாது. நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, குழந்தைக்கு சூடு வச்சு விட்றாங்க. நல்லா பழுக்க பழுக்க கம்பியை பழுக்க வச்சு ஒரு சூடு, ஒரு க தொடையில் சூடு வச்சிடுறாங்க. அப்போ அது பேர் அன்பா? அன்பு கிடையாது. அதனால் நல்லா இருக்கணும்னு நினச்சா கூட அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு அளவு இருக்குது, ஒரு வரமுறை இருக்குது. அந்த வரமுறையை தாண்டிட்டேன்னா உன்னுடைய நோக்கம் என்பது அதில் தப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய நோக்கம் நல்லா இருக்கணுங்கிற நோக்கம் கிடையாது. உன்னுடைய வன்முறை உணர்ச்சியை வந்து நீ உன் பிள்ளைங்கிற பிள்ளைங்க பேரில் நீ வந்து வெளிப்படுத்துகிற. உன்னுடைய மகள் என்னோட எனக்கு உரிமை இருக்குது, என் பிள்ளைக்கு சூடு போடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு உன்னுடைய வன்முறை உணர்ச்சியின், கொலை உணர்ச்சியின், பழி உணர்ச்சியின் வடிகால்களாக உனது பிள்ளைகளை நீ பயன்படுத்துகிறாய். பாசம் என்கிற முகமுடியை போட்டுக்கிட்டு அந்த குழந்தைக்கு நீ சூடு வைக்கிற. ரொம்பவும் அடித்து, அதாவது அதான் என் பிள்ளை தானே, என் பிள்ளைய நான் அடிப்பேன் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவமானப்படுத்துகிற அப்படின்னா உனக்கு அது வந்து அன்பு கிடையாது. உன்னுடைய நோக்கம் நோக்கம் வந்து சரியாக இருக்கா, நல்லது நல்ல நோக்கத்தோடு உன் பிள்ளைய வந்து நீ அடிக்கிற திட்டுற, அதுலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அவமானப்படுத்தவும் கூடாது. நல்ல நோக்கத்தோடு அடிக்கிறங்கிறதுக்காக நீ அவமானப்படு நல்ல நோக்கத்தோடு யாரையும் அவமானப்படுத்த முடியாது, யாரையும் திட்ட முடியாது. அதாவது நல்ல நோக்கத்தோட அவமானப்படுத்துகிறாலே அது நல்ல நோக்கம் இல்லைன்னு அர்த்தம். ஆக நல்ல நோக்கத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. உன்னுடைய நீ நல்ல நோக்கத்தோடு உன் பிள்ளைய அடித்தாலும் நீ யாரை அடித்தாலும் அதுலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
ஒரு ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு அதுலேயே ஒரு எல்லை எல்லை இருக்குது. அந்த எல்லையை தாண்டி நீ போயிடக்கூடாது. நான் நல்ல நோக்கத்துக்காக தான் சூடு போட்டேன், நல்ல நோக்கத்துக்காக தான் கண்டை கட்டை எடுத்து என் புள்ள மண்டையை உடைச்சேன், நான் எனக்கு நல்லா என் புள்ள நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் என்ன பண்ணேன், அந்த கட்டை எடுத்து மண்டையை உடைச்சேன் அப்படின்னு சொல்லாமல், நல்ல நோக்கத்துக்காக தான் என் குடும்பம் நல்லா நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நான் திருடினேன் அப்படின்னா அது வந்து அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனால் நீ நல்ல நோக்கமாக இருந்தாலும் அதுக்கும் ஒரு வரையறை இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு ஒழுக்கம் இருக்குது. நீ நல்ல நோக்கத்துக்காக தான் நான் அந்த அந்த கொலையை பண்ணேன், கொலை பண்ணாக்கா எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் தரேன்னாங்க, அதை வச்சு என் குடும்பத்தை நான் காப்பாற்றினேன், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்க அந்த நல்ல நோக்கத்துக்காக தான் நான் அந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாது. அது மாதிரி உனக்கு நல்ல நோக்கம் இருக்கலாம், அதே நேரத்தில் அது பிறரது சுயமரியாதையை இடையூறு செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கும் சுயமரியாதை இருக்குது. அவங்கள அவமானப்படுத்தி தான் உன் நல்ல நோக்கத்தை நீ வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்கள அவமானப்படுத்தாமல் அவங்களே ஏற்றுக்கணும். அதாவது அப்பா வந்து நம்மளை ஏன் இன்னும் ரெண்டு நாளாக அடிக்கலை அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கணும். அப்பா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா ஏன் நீங்கள் என்ன திட்டவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை கேட்கணும். அந்த பிள்ளைகள் வந்து அப்பாவோட திட்டுதலையும் கோபத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கே திட்டிடுவாரோ, எங்கே அடிப்பாரோ, எங்கே பய அந்த மாதிரி பயப்படக்கூடாது. அந்த மாதிரி மனசை புண்படுத்துகிற மாதிரி திட்டக்கூடாது. மனசை புண்படுத்துகிற மாதிரி, அவமானப்படுத்துகிற மாதிரி, அடிமைப்படுத்துகிற மாதிரி திட்டக்கூடாது திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அதனால் அடிக்கிறது வந்து அன்பு தான். அந்த நோக்கம் என்பது உனக்கு நோக்கத்தை நல்ல நோக்கத்தோடு அடிக்கணும், திட்டலாம். நல்ல நோக்கம் இருந்தால் அடிக்கலாம், திட்டலாம். அதே நேரத்தில் அவமானப்படுத்துகிற நோக்கம் என்பது அங்கே வந்து அடிக்கிறதும் திட்டுறதும் அவரை அவமானப்படுத்துகிற மாதிரி ஆகிடக்கூடாது. அந்த பயத்தோடு அந்த எச்சரிக்கையோடு அவரை அடிக்க வேண்டும். நம்ம அவரை அவமான அவமானப்படுத்துகிற மாதிரி நம்ம அடிக்கிறோம் திட்டுறோம் அப்படின்னா கடைசியில் மரியாதை இழந்து போய்விடும். அப்புறம் மதிக்க மாட்டாங்க பசங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க.